ஏழாம் வகுப்பு கணிதம் மூணாவது பருவம் ஒன்றாவது பாடத்தில் பயிற்சி 1.3ல் ஃபஸ்ட்டு 3 கணக்குகளை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கீழ்கண்டவற்றில் பெருக்கல் பலனை காண்க. தந்திருக்கக்கூடிய இந்த தசம எண்களோட பெருக்கல் பலன் என்ன அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. அதாவது நம்மளை பெருக்க சொல்லியிருக்கிறாங்க. சரியா? 0.5 பெருக்கல் 3, 0.5 3ஆல் பெருக்க சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, நம்ம ஃபஸ்ட்டு இந்த தசமத்தை நம்ம இல்லாமல் நம்ம எழுதிக்கணும். 5 பெருக்கல் 3ன்னு நம்ம எழுதிக்கணும். ஐ 3 எவ்வளவு? 15. சரி, ஐ 3 15. இப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, இதில் தசமத்தை வச்சு காமிக்கணும். 0.5 3ஆல் பெருக்கும்போது நம்மளுக்கு இதில் எத்தனை தசமம் இருக்குது அப்படின்னா, ஒரு தசமம் தள்ளி தான் நம்மளுக்கு இங்கே புள்ளி இருக்குது. அப்போனா வலது பக்கத்தில் நம்ம ஒரு தசமம் தள்ளி புள்ளி வைக்கும்போது நமக்கு ஆன்சர் என்ன வரும்? 1.5. சரி, ஆன்சர் என்னது? 1.5. அடுத்து செகண்டு 3.75 பெருக்கல் 6. 3.75 பெருக்கல் 6. இப்போ இதில் 375 6ஆல் பெருக்கணும். 375 6ஆல் பெருக்கிறோம். 6 5 30க்கு 0, மீதி 3. 6 7 42, 42 3 கூட்டும்போது 45க்கு 5, மீதி பேலன்ஸ் 4. 6 3 18, 18 ப்ளஸ் 4 22. இப்போ நம்மளுக்கு எதில் தசமம் இருக்குன்னா 2 நம்பர் தள்ளி இங்கே புள்ளி இருக்குது. சரி, 2 நம்பர் தள்ளி புள்ளி இருக்கிறதுனால நம்ம இங்கேருந்து வலது பக்கத்துலேருந்து 2 நம்பர் தள்ளி புள்ளி வைக்கும்போது 22.50 நம்மளுக்கு ஆன்சர் கிடைக்கும். 22.50. அடுத்து மூணாவது 50.2 பெருக்கல் 4. 502 இப்போ 4ஆல் ஃபஸ்ட் நம்ம பெருக்கி காமிக்கணும். 502 4ஆல் 4 2 8, 4 0 பெருக்கும்போது 0, 4 5 20. இப்போ நம்மளுக்கு எதில் புள்ளி இருக்குது அப்படின்னா ஒரு நம்பர் தள்ளி தான் இங்கே புள்ளி இருக்குது. சரி, ஒரு தசமம் தள்ளி இங்கே புள்ளி இருக்குது. அப்படிங்கும்போது நம்மளுக்கு இந்த ஆன்சர்லேயே நம்ம என்ன பண்ணோம், நம்ம பெருக்கி எழுதியிருக்கோம். அப்போ ஒரு தசமம் தள்ளி புள்ளி வைக்கும்போது என்ன வரும்? 200.8. அடுத்து நாலாவது 0.03 பெருக்கல் 9. இப்போ இது 3ஐயும் 9ஐயும் பெருக்கிறோம். 3ஐயும் 9ஐயும் பெருக்கிறோம். 3 9 27. சரியா? இப்போ நம்மளுக்கு ஆக்சுவலாக எத்தனை தசமம் தள்ளி புள்ளி இருக்குன்னு பாருங்கள். 2 தசமம் தள்ளி புள்ளி இருக்குது. 0.03ங்கும்போது நமக்கு 2 தசமம் 2 நம்பர் தள்ளி இங்கே புள்ளி இருக்கிறதுனால நம்மளுக்கு இங்கே 2 நம்பர் தள்ளி புள்ளி வைக்கும்போது ஆன்சர் எப்படி வரும்? 0.27. இங்கே 2 நம்பர் தள்ளி இங்கே புள்ளி வச்சிடும். இந்த பக்கமும் ஒரு 0 போட்டுக்கிட்டோம் அப்படின்னா 0.27. அடுத்து அஞ்சாவது 453.03 பெருக்கல் 7. இப்போ இதில் நம்ம 45,303 7ஆல் பெருக்கணும். 45,303 7ஆல் பெருக்கும்போது 7 3 21க்கு 1 மீதி 2. 7 0 பெருக்கும்போது 0 0 ப்ளஸ் 2 2. 7 3 21க்கு 1 மீதி 2. 7 5 35 35 ப்ளஸ் 2 37க்கு 7 மீதி 3. 7 4 28 28 ப்ளஸ் 3 31. இப்போது நம்மளுக்கு ரெண்டு நம்பர் தள்ளி இங்கே புள்ளி நம்மளுக்கு கேள்வியில் கொடுத்துருக்கிறதுனால நம்ம ஆன்சரில் ரெண்டு நம்பர் தள்ளி இங்கே புள்ளி வைக்கும்போது 3171.21 இதுதான் ஆன்சர். அடுத்து ஆறாவது 4 பெருக்கள் 0.7. 4ஐயும் 7ஐயும் பெருக்கணும். 4 7 எவ்வளவு? 28. ஒரு நம்பர் தள்ளி நம்ம புள்ளி வைக்கணும். ஏன்னா இங்கே ஒரு நம்பர் தள்ளி தான் நம்மளுக்கு இங்கே புள்ளி இருக்கிறதுனால ஒரு நம்பர் தள்ளி புள்ளி வைக்கும்போது 2.8. ஆன்சர் என்ன வரும்? 2.8. அவ்வளோதான் ஃபஸ்ட்டு கணக்கு. ரெண்டாவது கணக்கு, அடிப்பக்கம் 6.8 சென்டிமீட்டர் மற்றும் உயரம் 3.5 சென்டிமீட்டர் அளவுடைய இணைகரத்தின் பரப்பளவை காண்க. சரியா? அடிப்பக்கம் B is equal to 6.8 centimetre கேள்வியில் தந்திருக்காங்க. அடுத்தது உயரம் H is equal to 3.5 centimetre. இப்போ நம்மளுக்கு என்ன கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்கன்னா இணைகரத்தின் பரப்பளவு. Therefore இணைகரத்தின் பரப்பளவு is equal to B into H சதுர அலகுகள். B யோட மதிப்பு 6.8, H ஓட மதிப்பு 3.5. இப்போ இதை நம்ம 68 35 அப்படின்னு எடுத்து பெருக்கிக்கணும். 8 5 40க்கு 0 மீதி 4, 5 6 30 30 ப்ளஸ் 4 34, 3 8 24க்கு 4 மீதி 2, 3 6 18 18 ப்ளஸ் 2 20, 0 8 3 2. இப்போது இதில் ஒரு தசமம் இதில் ஒரு தசமங்கும்போது நம்ம டோட்டலாக 2 தசமம் தள்ளி புள்ளி வரும். சரியா? ஏன்னா இதில் ஒரு தசமம் இதில் ஒரு தசமங்கும்போது நம்ம டோட்டலாக 2 தசமம் தள்ளி புள்ளி வைக்கும்போது 23.80 சதுர அலகுகள்ங்கும்போது நம்ம அலகுகள் சென்டிமீட்டர் கொடுத்துருக்காங்க, சதுர சென்டிமீட்டர். இப்போ இதான் நமக்கு தேவையான இணைகரத்தின் பரப்பளவு. தேர்ஃபோர் இணைகரத்தின் பரப்பளவு is equal to 23.80 சதுர சென்டிமீட்டர். அவ்வளோதான் ரெண்டாவது கணக்கு. அடுத்து மூணாவது கணக்கு. நீளம் 23.7 சென்டிமீட்டர் மற்றும் அகலம் 15.2 சென்டிமீட்டர் அளவுடைய செவ்வகத்தின் பரப்பளவை காண்க. நீளம் L is equal to 23.7 centimetre, அகலம் B is equal to 15.2 centimetre. செவ்வகத்தின் பரப்பளவு என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. செவ்வகத்தின் பரப்பளவு is equal to L into B சதுர அலகுகள். எல்லோட மதிப்பு 23.7 இன்டு பியோட மதிப்பு 15.2. இப்போ நம்ம 237 152ஆல் பெருக்கிட்டு லாஸ்ட் நம்ம தசமம் வைக்கலாம். 2 7 14க்கு 4 மீதி 1, 2 3 6 6 ப்ளஸ் 1 7, 2 2 4, 5 7 35க்கு 5 மீதி 3, 3 5 15, 15 ப்ளஸ் 3 18க்கு 8 மீதி 1, 2 5 10, 10 ப்ளஸ் 1 11. அடுத்தது ஓர் 7 7, ஓர் 3 3, ஓர் 2 2. கூட்டுறோம் 4 12க்கு 2 மீதி 1, 5 5ஐயும் 8ஐயும் கூட 13, 13 ப்ளஸ் 7 20க்கு 0 மீதி 2. இதோடத்தையும் கூட்டும்போது 6, அடுத்தது 3. 336,024 நம்மளுக்கு கிடச்சிருக்கு, சரியா? ஆனால் நம்மளுக்கு இதில் ஒரு தசமம் இதில் ஒரு தசமம், அப்போ டோட்டல் நம்ம 2 தசமம் தள்ளி புள்ளி வைக்கிறோம். இதில் ஒரு தசமம் இதில் ஒரு தசமங்கும்போது நம்ம டோட்டல் எத்தனை தசமம் வரும்? 2 தசமம். அப்போ நம்ம வலது பக்கத்தில் 2 தசமம் தள்ளி புள்ளி வைக்கும்போது 360.24 ஆன்சர் கிடைக்கும். 360.24. சதுர அலகுங்கும்போது சதுர சென்டிமீட்டர். இப்போ என்ன நம்மளுக்கு தேவையான செவ்வகத்தின் பரப்பளவு. தேர்ஃபோர் செவ்வகத்தின் பரப்பளவு is equal to 360.24 சதுர சென்டிமீட்டர். அவ்வளோதான் இந்த கணக்கு. Thank you.